தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபது, இறை திருவசனம் பனிரெண்டு. படைகளின் ஆண்டவரே, நேர்மையாளரை சோதித்தறிபவரும் உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் அறிபவரும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியாய் அந்தமாய் ஜோதியாய் சொந்தமுமாயிருந்து எம்மை காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி என்று கூறி உம் திருப்பாதத்தில் ஒன்றாக குழுமியிருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் வியத்தகு காரியங்களை செய்தீர. எங்களுக்கு தாயாய், தந்தையாய், சகோதரராய், சகோதரியாய், உற்ற நண்பராய், கணவனாய், மனைவியாய் இருந்து எம்மை நீர் பாதுகாத்தீரே. நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்விலும் தாழ்விலும் நோயிலும் பல்வேறு விதமான தட்ட தடுமாறுகின்ற பாதையிலும் நீரே எமக்கு ஜீவியத்தை கொடுத்தீரே. நன்றி ஆண்டவரே. வானிலும் பூவிலும் ஆபத்து நேரத்திலும் எல்லாமுமாயிருந்து உம் கரத்தால் எம்மை பற்றி பிடித்து எம்மை தூக்கி விட்டீரே. நன்றி ஆண்டவரே. குண குண கொடுக்கின்ற மருத்துவராய் மேன்மையையும் மகிமையையும் கொடுத்து எம்மை ஆசிர்வதித்தீரே. நன்றி ஆண்டவரே. எங்கள் மீட்பராய் இரட்சகராய் காக்கின்றவராய் இருந்து பலத்தை கொடுத்தீரே. நன்றி ஆண்டவரே. எங்கள் ஜீவிய நாளெல்லாம் உம்மை நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரை, புகழுகிறோம் ஆண்டவரை, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. தேவாதி தேவனாக ராஜாதி ராஜனாக எங்களுக்குள் இருந்து எம்மை இயக்கி கொண்டிருக்கிற தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உந்தன் சிறகுகளின் நிழலிலே என்றென்றும் எம்மை மகிழச் செய்தது போல இந்த நாளிலும் கூட மகிழச் செய்தீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. துயவரே, எம் துணையாளரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எம் பலவீன நேரங்களிலே உம் கிருபையை தந்தீரே ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை நாங்கள் புகழ்ந்து பாடிடுவோம் ஆண்டவரே. நீ செய்த நன்மைகளை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி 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 என்று நன்றிப்பாய் செய்கின்றோம். உமது இரக்கத்தினால் இந்த நாள் முழுவதும் எம்மை ஆசீர்வதித்தது போல இந்த இரவு வேளையிலும் நீர் எம்மை ஆசீர்வதிக்க இருக்கிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ எமக்கு என்று நீர் இருக்கிறீர் தகப்பனே. எம்மை நேசிக்க நீர் இருக்கின்றீர். எம்மோடு இணைந்து உம்மோடு அனைத்து புனிதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் புகழுகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். தீபங்கள் ஏந்தி தூபங்கள் காட்டி முழந்தாள் பணியிட்டு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதனை செலுத்துகிறோம் தகப்பனே. துதி கன மகிமையோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே. கைத்தாள ஒளி முழங்க உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. எக்கால தொலை முழங்க உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நலமாக்கும் இறைவனே உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். ஜீவிக்கும் தேவனே உம்மை வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம். உன்னதவரான ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு நன்றி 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 என்று நன்றிப்பாய் செய்கிறோம் தகப்பனே. அடைக்கலமாக கோட்டை அரணாக இருப்பவரே உம்மை உயர்த்தி நாங்கள் பார்த்து நன்றி செலுத்துகின்றோம். இரவின் பயங்கத்தி பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீர் இருப்பதால் நாங்கள் அஞ்சிட்டோம் தகப்பனே. வழிகளிலெல்லாம் உம்மை காக்க தூதர்களை அனுப்பிடுவீர் என்ற நம்பிக்கையில் இந்த இரவை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இதோ பாவத்தில் இருந்த எம்மை பரிசுத்தமாக்கினீர் தகப்பனே. தாயில் மேல் கிடந்த எம்மை உம் தயவால் எம்மை தூக்கினீர் தகப்பனே. நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம் பாதம் அமர்ந்து ஜெபித்த அன்னாளின் ஜெபத்தை கேட்டினீரே. இதோ ஆகாரின் துயரத்தை எல்லாம் துடைத்தீரே. ஆமாண்டவரே, உம் முன்பு நாங்கள் முழந்தாள் பணியிட்டு ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒரு நாளும் வீணாகாது என்பதனை பல்வேறு விதமான இறை வார்த்தையின் எடுத்துக்காட்டுகள் வழியாக நாங்கள் உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். எனவே உம் பாதத்தில் இருக்கின்ற இந்த நேரம் ஆசீர்வாதமான நேரம் என்பதனை நினைத்து நன்றி செலுத்தி கண்ணீரை துடைத்து கரத்தை பிடித்து கலங்க கலங்காதே என்று சொன்ன உமக்கு நன்றி கூறி இந்த இரவை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் உமது தூய ஆவியின் ஆவியானவரின் அபிஷேகம் எங்களில் பொழியப்பட வேண்டுமாய், அனைத்து புனிதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்க வேண்டுமாய் ஜெபித்து எங்களை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனை அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.